விஜய் சார், உங்களுடைய இந்த ரீசன்ட் வீடியோ ஒண்ணு பார்த்தேன். உங்களை ஒரு நடிகராக எல்லா- எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி எனக்கும் பிடிக்கும் அப்படிங்கறதுல எந்த ஆச்சரியமும் கிடையாது. ஆனா நீங்க அரசியல் கட்சி தொடங்குறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கட்சி தொடங்குறேன்னு சொல்லுவாங்க, தொடங்க மாட்டாங்க, பாதியில ஓடிடுவாங்க. இல்ல கட்சி அவங்க தொடங்கியிருப்பாங்க, உங்களுடைய செயல்பாடுகள் மக்களுக்கு திருப்திகரமா இருக்காது. ஆனா அதை தாண்டி நீங்க கொடுத்த அந்த ஒரு வீடியோ மனசுல எதுவும் ஒண்ணு பண்ணுச்சு. எந்த ஒரு தலைவனும் என் தொண்டர்களை எதுவும் பண்ணாதீங்க, உங்களுக்கு ஏதாவது கோவம்னா நான் வீட்லயோ இல்ல ஆபீஸ்ல தான் இருப்பேன், என்ன என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு தலைவனாக இன்னைக்கு நான் உங்களை பார்த்தேன். இன்னொரு விஷயம் சொன்னீங்க, இதை விட ரொம்ப தைரியத்தோட இனிமே அரசியல் பயணம் கண்டினியூ ஆகணும். What a bold attempt, hands off to you. வாழ்த்துக்கள். ஒரு சக தோழியாக உங்களுடைய அரசியல் பயணம் சிறக்க ஒரு நல்ல ஒரு தலைவனை கடவுள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணுது. நன்றி.